இது Viji's kitchen. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தலாம் வாங்க. சூரிய பகவானே காணோம் இன்றைக்கி. வாங்க வாங்க கிச்சனுக்கு போவோம். ஆ இதெல்லாம் அப்படியே தான் கிடக்கும் இதெல்லாம். அதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ண முடியும். பாருங்கள், இன்றைக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சூப்பரான சாரி வெறும் முருங்கைக்காய் போட்டு சாம்பார். எல்லாம் இது நம்ம மரத்தில் உள்ள காய் தான். அதனால் தினம் முருங்கைக்காய் தான் இனிமேல். சப்பாத்தி காலையில் சாப்பிட, ஒயிட் ரைஸு, இது நம்ம போட்ட லெமன் ஊறுகாய், முட்டை பொடி மாஸ், ஊறுகாவே அது உள்ளே வச்சுருவோம். அவ்வளோதான். அப்புறம் இது நம்ம போட்ட சாதத்தில் போட்ட வத்தல் அப்பளம். இது சாம்பார், கொஞ்சம் நெய் விட்டு சாம்பார் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், வெள்ளரிக்காய் சூப்பராக இருக்கா? எப்படி இருக்குது பாருங்கள் மேடம். அருமை. சிம்பிளாக ப்ளைன் ஆம்லெட் போட்டால் எல்லாருக்குமே பிடிக்கும், அதுதான் போட்டுட்ருக்கேன். வத்தல், அப்பளம், ரைஸு, சாம்பார், முட்டை, அவ்வளோதான். பாருங்க, நெய் வந்து ஒரு பசு நெய் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் நான் இப்படி வாங்கினதில்லை, ஆவின் நெய் தான் வாங்குவேன். சாதத்தில் கொஞ்சம் போட்டு சாம்பார்லேயே மிக்ஸ் பண்ணிடுவேன். இது லெமன் ஊறுகாய். அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.